Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான தகவல் பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த மோசடி பத்திரத்தை ரத்து செய்வதற்கான சட்டப்பிரிவு 77A செல்லாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இது சம்பந்தமான முழு விவரம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ 2 வருஷம், கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே இந்த மோசடி ஆவணங்களால் பாதிக்கப்பட்டு இந்த தீர்ப்பை எதிர்பார்த்துட்டு இருந்த மக்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லலாம். சரி, இது எதனால வந்து இந்த உயர்நீதிமன்றம் இந்த சட்டப்பிரிவு 77A மற்றும் BA வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க, எதுக்காக இந்த சட்டப்பிரிவு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற முழு தகவல் எல்லாமே இப்போ நம்ம பொறுமையாக பார்க்கலாம். அதாவது தமிழகத்தில் ஒருவர் பெயரில் உள்ள வீடு, மனை போன்ற சொத்துக்களை அவருக்கு தெரியாமல் மோசடி பத்திரம் ஆள்மாறாட்டம் வாயிலாக பதிவு செய்வது அதிகரித்து வருகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் அளித்து வழக்கு பதிவானாலும் மோசடியாக பதிவான பத்திரம் ரத்து செய்யப்படுவது இல்லை. இதனால் சொத்து வைத்துள்ள உரிமையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். இதற்கு தீர்வாக மோசடி பத்திரங்களை ரத்து செய்வதற்கான சட்ட திருத்த மசோதா சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டது. மோசடி பத்திரங்கள் குறித்த புகார்களை பதிவாளர் விசாரித்து, அதாவது மாவட்ட பதிவாளர் விசாரித்து சம்பந்தப்பட்ட நபர்களிடம் விளக்கம் கேட்கலாம் எனவும், அதன் அடிப்படையில் அந்த குறிப்பிட்ட பத்திரத்தை ரத்து செய்து மாவட்ட பதிவாளர் உத்தரவிடலாம். இது தொடர்பான மேல்முறையீடு மனுக்களை பதிவுத்துறை தலைவர் விசாரித்து 30 நாட்களுக்குள் பத்திரம் ரத்து குறித்த உத்தரவை பிறப்பிக்கலாம். அது மட்டுமல்லாமல் அதன் பின் இந்த உத்தரவு மீது ஆட்சேபனை இருந்தால் 30 நாட்களில் அரசிடம் மேல்முறையீடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்திருத்த மசோதாவை 2022 அமல்படுத்தினாங்க. ஸோ தமிழக அரசின் இந்த பத்திரப்பதிவு சட்டத்தில் 77A என்ற பிரிவையும் மாவட்ட பதிவாளரின் ரத்து முடிவை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய ஏதுவாக 77B என்ற பிரிவையும் சேர்த்து கடந்த 2022ஆம் ஆண்டு சட்ட திருத்தம் கொண்டு வந்தது. தமிழக அரசு பத்திரப்பதிவு சட்டத்தில் 77A என்ன சொல்லுது அப்படின்னா, மாவட்ட பதிவாளர்கள் அந்த மோசடியான பத்திரப்பதிவை விசாரித்து ரத்து செய்வதற்கான சட்ட திருத்தம் வந்து 77A ரத்து செய்த பிறகு 77Bயின் அடிப்படையில் அந்த ரத்து செய்யப்பட்ட பத்திரம் தொடர்பான ஆட்சேபனையை தெரிவிக்க வேண்டிய அந்த சட்ட திருத்தம் வந்து 77B அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி 2 சட்ட திருத்தம் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான பத்திரப்பதிவுகளை மாவட்ட பதிவாளர்கள் ரத்து செய்தனர். இதையடுத்து பத்திரப்பதிவை ரத்து செய்ய மாவட்ட பதிவாளர்களுக்கு அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு 77A எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் ஏராளமானோர் வழக்குகள் தொடர்ந்திருந்தனர். ஸோ எதனால் வழக்குகள் தொடர்ந்திருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 77A படி மாவட்ட பதிவாளர் விசாரித்து போலியான பத்திரப்பதிவுகளை ரத்து செய்கிறாரு. இதனால் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. மோசடி செய்தவர்கள் பாதிக்கப்படுவார்கள், அவருக்கு பாதிக்கப்பட மாட்டார், மாட்டிக்கொள்வார்கள். மோசடி செய்யாதவர்களும் இதில் மாட்டிக்கொள்கிறார்கள். எப்படி என்றால், இப்பொழுது இன்றைய தினம் ஒரு சொத்து மோசடியாக இன்னொருத்தர் பேரில் பதிவு செய்து அதை தொடர்ந்து 4-5 நபருக்கு அப்படியே கைமாற்றி விட்டுருவாங்க. ஸோ அப்படி கைமாற்றி விடும்போது கடைசியாக அந்த சொத்து யாரிடம் இருக்கிறதோ அவர் வந்து மோசடியாக அந்த சொத்தை வாங்கவில்லை, ஆனால் அவர் முழுமையாக பணம் கொடுத்து தான் வாங்கியிருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது கடைசியாக வாங்கியிருந்த நபர் பாதிப்புக்குள்ளாகிறார். ஸோ இதனை எதிர்த்து தான், இந்த 77A சட்டப்பிரிவை எதிர்த்து தான் உயர்நீதிமன்றத்தில் ஏராளமானோர் வழக்குகள் பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்குகள் மீதான விசாரணை நீதிபதிகள் 2 பேர், S. S. Sundar, N. Senthilkumar ஆகியோர் அடங்கிய அமர்வில் நடைபெற்றது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் என். ஜோதி, ஸ்ரீநாத் தேவன், ராஜா கலிபுல்லா, ஆ. சீனிவாஸ் உள்ளிட்ட பலர் இந்த வழக்கிற்காக வழக்கறிஞர்களாக ஆஜராகி வாதிட்டது என்னவென்றால், தமிழக அரசின் இந்த சட்டப்பிரிவு 77A சட்டவிரோதமானது. இது நீதிமன்றத்தின் அதிகாரத்தையே பறித்து மாவட்ட பதிவாளர்களின் கையில் கொடுப்பது போல் உள்ளது. ஒரு பத்திரம் போலியானது, மோசடியானது என்பதை தீர்மானிக்கும் அதிகாரம் மாவட்ட பதிவாளருக்கு கிடையாது. இரு தரப்பிலும் ஆதாரபூர்வமாக விரிவான விசாரணை நடத்தி அந்த பத்திரப்பதிவு செல்லுமா செல்லாதா என்பதை சட்டப்பூர்வமாக முடிவு செய்ய நீதிமன்றம் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இந்த சட்டப்பிரிவால் மாவட்ட பதிவாளர்கள் தன்னிச்சையாக செயல்படும் சூழல் உள்ளது. அது மட்டுமின்றி பத்திரப்பதிவுத்துறையில் அதிகப்படியான லஞ்ச லாவண்யத்துக்கும் வழிவகுத்துள்ளது. இதனால் நேர்மையான முறையில் பத்திரப்பதிவு மேற்கொள்வோருக்கும் தேவையற்ற இடையூறுகள் ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த சட்டப்பிரிவை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த மூத்த வழக்கறிஞர்கள் சார்பில் வாதாடினாங்க. இதற்கு அரசு தரப்பில் கடும் ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் சுமையை குறைக்கும் விதமாகவே இவ்வாறு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக வாதிடப்பட்டது. ஸோ அரசு தரப்பு வாதம் மற்றும் இந்த ரிட் மனுவிற்காக வாதாடிய வழக்கறிஞர்களின் வாதத்தை இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் 2/8/2024 அன்று, அதாவது என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, பத்திரப்பதிவு சட்டத்தில் பத்திரங்களை ரத்து செய்யும் வகையில் மாவட்ட பதிவாளர்களுக்கு அதிகாரம் வழங்கி கொண்டு வரப்பட்டுள்ள சட்டப்பிரிவு 77A, 77B அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. எனவே அதை ரத்து செய்கிறோம். அந்த சட்டப்பிரிவின் கீழ் மாவட்ட பதிவாளர்கள் பிறப்பித்த உத்தரவுகளும் ரத்து செய்யப்படுகின்றன அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்து வழங்கியிருக்கிறாங்க.
அதாவது இந்த கேஸ் கடந்த 2.5 வருஷமாக நடந்துட்டு இருக்குது. மொத்தம் 428 பேஜ் கொண்ட இந்த வழக்கு, இந்த டாக்குமெண்ட் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ மொத்தம் எத்தனை பேர் ரீட் மனு போட்டிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த பிடிஎஃப் ஃபைலுக்கான லிங்க் வந்து நான் வந்து நம்மளுடைய சேனல் டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறாங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஏன்னா ஒவ்வொரு டைம் கேஸ் நடக்கும்போது எந்த மாதிரியான வாதங்கள்லாம் வந்துட்டு இருந்தது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை பார்த்துக்கலாம். பட் இப்போது ஃபைனலாக இந்த கேஸினுடைய முடிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்திரப்பதிவு சட்டத்தில் பத்திரங்களை ரத்து செய்யும் வகையில் மாவட்ட பதிவாளர்களுக்கு அதிகாரம் வழங்கி கொண்டு வரப்பட்டுள்ள இந்த சட்டப்பிரிவானது 77A அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது, எனவே அதை ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க, அதை நம்ம முக்கியமாக கவனிக்கணும். அந்த சட்டப்பிரிவின் கீழ் மாவட்ட பதிவாளர்கள் பிறப்பித்த உத்தரவுகளும் ரத்து செய்யப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆயிரக்கணக்கில் பார்த்தீங்கன்னா அந்த மோசடியான பத்திரம் அப்படின்னு சொல்லி மாவட்ட பதிவாளர்கள் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்படுது. அப்போ இனி இதுக்கப்புறம் ஒரு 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 சொத்து வந்து போலியான பத்திரங்கள் மூலமாக பதிவுப்பட்டிருக்குதா அப்படிங்கிறத விசாரிக்க வேண்டிய அந்த பொறுப்பு வந்து நீதிமன்றம் தான் இருக்குது. ஸோ நம்ம நீதிமன்றத்துக்கு போய் தான் அந்த சொத்தினுடைய உரிமை யாருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். பட் நாம் நீதிமன்றம் வாயிலாக போய் அதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அது எத்தனை நாள் ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம நீதிமன்றம் வாயிலாக தான் அதற்கான தீர்ப்பு வந்து வாங்க முடியும். அந்த சொத்து வந்து போலியானதா அல்லது உண்மையானதா, போலியான பதிவு பத்திரப்பதிவு போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நீதிமன்றம் வாயிலாக மட்டும்தான் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மாவட்ட பதிவாளர்களுக்கு கொடுத்திருந்த அந்த அந்த அதிகாரம் வந்து இப்போது ரத்து செய்யப்பட்டிருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்சால் நிறைய பேர் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.